போகி பண்டிகை அல்ல, போகப் பண்டிகை. முப்போகம் விளையும் நம் தமிழ்த் திருநாட்டில் பொங்கல் திருநாளான தைத்திங்கள் முதல் நாளுக்கு முந்தைய நாளான மார்கழி மாத கடைசி நாளை அறுவடை திருநாளாக போகப் பண்டிகை என கொண்டாடத் தொடங்கினார்கள் பழந்தமிழர்கள். முப்போகம் விளையும் மண்ணுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக போகப் பண்டிகை என வழங்கப்பட்ட பெயர்தான் போகி பண்டிகை என திட்டமிட்டு மருவச் செய்யப்பட்டது. தமிழ்நாட்டில் நெல் பயிரிடுவதற்கான மூன்று முதன்மை பருவங்கள் அல்லது பட்டங்கள் குறுவை, சம்பா, தாளடி என்பனவாகும். இதையே முப்போகம் என்றனர். போகம் என்றால் அறுவடை, செல்வம் என பொருள். மார்கழி இறுதியில் அறுவடை முடிந்துவிடும். அதனால் மார்கழி இறுதி நாளில் அறுவடை திருநாள் கொண்டாடப்பட்டது. இதுவே போகப் பண்டிகைக்கான வரலாறு. இந்த நாளில் அறுவடை முடிந்த வயல்களில் அறுத்த நெற்பயிர்களின் அடிக்கற்றைகளை தீயிட்டு மண்ணை வளமாக்குவார்கள். ஆனால் இன்றோ பழையன கழிதல் புதியன புகுதல் என்கிற பெயரில் நம் பழைய உண்மையான பெயர்களை கழித்துவிட்டு புதிய பொய்யான பெயர்களை புகுத்தி கொண்டு தேவையில்லாத குப்பைகளை தெருக்களில் தீயிட்டு காற்றை மாசுபடுத்துகிறோம். தமிழர்களே, போகி என்பதை போகத் திருநாள் என்றும் அறுவடை திருநாள் என்றும் சொல்வதே சரியானது. போகத் திருநாள் வாழ்த்துக்கள்.